ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Mio collection. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காம்போ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். So low budget combo collections கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு ஆஃபராக நான் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வித் இயரிங்ஸோட செட்டாகவே வந்துடும். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் dollar chain with pendant chain வந்து உங்களுக்கு காம்போ வந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களோட லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களோட லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கூட இந்த வீடியோட கிஃப்ட் வின்னராக இருக்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காம்போ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு micro plated full combo set பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு நெக்லஸ், ஹாரம், அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒன் பேர் ஆஃப் பேங்கிள்ஸ், அப்புறமா வந்து ஜும்கா, அண்ட் then வந்து மாட்டல் வந்துடும். ஸோ ஃபுல் செட் வந்து உங்களுக்கு காம்போவாக தான் வரும். செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சார்ஜஸ் அதிகமாக வரும். ஸோ இதில் நெக்லஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மைக்ரோ கோல்ட் பாலிஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வித் பேக் செயினோட வந்துடும். சேம் பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு ஹாரம் வந்துடும். ஸோ பென்னண்ட் வச்சு உங்களுக்கு அந்த ஹாரம் பேட்டர்னில் உங்களுக்கு கோல்ட் பால் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஜும்கா பேட்டர்னில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஜும்கா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிளோட வந்துடும். ஸோ பெரிய சைஸ் ஜும்கா. ஸோ இது வந்து பேக் சைட் ஸ்க்ரூ பேக்ஸோட வந்துடும். டிட்டாச்சபிள்ன்றதுனால ஸ்டட் மட்டுமே கூட வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக ப்ரெட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அந்த மாட்டல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைட் மாட்டல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வந்து உங்களுக்கு one pair of bangle. So இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு two four two six two eight இந்த மூணு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. டூ டென் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் செக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா two four two six two eight இந்த பேங்கிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ எடுக்கிறீங்கன்னா சைஸோட புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் வாவ் ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ், ஹாரம், பேங்கிள், ஜும்கா அண்ட் then வந்து மாட்டலோட ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம் தமிழ்நாடுக்குள்ளே. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து சேம் காம்போ தான். ஸோ இனிமேல் நம்ம வந்து இந்த ஹாரம் அண்ட் நெக் நெக்லஸ் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு வந்து டோட்டல் ஃபைவ் மாடல்ஸ் இருக்குது. நம்ம முன்னாடி பார்த்தது ஒரு மாடல். ஸோ ரெண்டாவது மாடல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேட்டர்னோட இருக்குது. ஸோ பெண்டன்ட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்சஸ் வரும். இது வந்து உங்களுக்கு சேம் இயரிங்ஸ், பேங்கிள்ஸ், மாடல் எல்லாமே சேம் காம்போ தான். ஸோ இந்த ஹாரமோட ஹாரம் வந்து நெக்லஸோட டிசைனோட பெண்டன்ட் மட்டும் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் வந்து just eight fifty rupees free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ டிஸ்பேச் பண்ணால் உங்களுக்கு பொங்கலுக்கு முன்னாடி டெலிவரி ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மைக்ரோ கோல்ட் பாலிஷில் சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight fifty rupees free shipping. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ செட் மாடல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெண்டன்ட் வந்து திலகம் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸோட இருக்குது, கோல்ட் பால் ஹேங்கிங்ஸோட இருக்குது. ஸோ சேம் பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு ஹாரம் வந்துடும். ஸோ பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பார்த்துக்கோங்க. ஸோ ஹாரம் மாடலுமே வந்து சேம் பேட்டர்ன் தான், சேம் அதே காம்போட வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த காம்போட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் வந்து eight fifty free shipping Tamil Nadu. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து மைக்ரோ கோல்ட் பாலிஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து eight fifty rupees free shipping Tamil Nadu. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடலில் இருக்கிற நாலாவது காம்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இருக்குது. ஸோ இதில் வந்து பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு திலகம் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித் ரூபி ஸ்டோன்ஸோட மிக்ஸ் பண்ணியிருக்கு. சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு வந்து நெக்லஸ் பேட்டர்ன்லாம் சேமாக தான் வரும். வித் பேக் செயினோட அட்டாச் பண்ணி வந்துடும். சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வந்து ஹாரம் பேட்டர்ன் வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு பெண்டன்ட் மட்டும் தான் டிஃப்ரென்சஸ் வரும். இந்த காம்போவில் உங்களுக்கு வந்து வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஃபுல் செட்டோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு eight fifty rupees free shipping Tamil Nadu. So வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஷிப்பிங் எக்ஸ்ட்ராவாக தான் வரும். ஸோ தமிழ்நாடுக்கு மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஒரு காம்போ ஒரு டூ டூ பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குற காம்போவில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து மாடல் இந்த மாடல் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெண்டன்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் பேட்டர்ன் நெக்லஸ் தான் வித் வந்து உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் பண்ணி வந்துடும். அதே மாடலில் ஹாரமே கொடுத்துருக்காங்க. ஹாரம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சேம் நெக்லஸ் பேட்டர்ன்லேயே கொடுத்து ஹாரம் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜும்கா. ஸோ ஜும்கா வந்து டிட்டாச்சபிள் மாட்டல் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஒன் பேர் ஆஃப் மாட்டல் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் பேர் ஆஃப் பேங்கிள்ஸ் வந்துடும். ஸோ ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight fifty rupees free shipping Tamil Nadu. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்போஸ் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight fifty rupees free shipping Tamil Nadu. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபார்மிங் காம்போ பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு forming dollar chain, Gajalakshmi dollar chain கொடுத்துருக்கேன். ஸோ செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெகுலர் வேரான ஒரு box pattern chain twenty four inch லென்த்தோடு வந்துடும். உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் வேணும்னா வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி தேர்ட்டி இன்ச்சஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃபார்மிங் டாலர் செயின் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷார்ட் செயின் வந்துடும். ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லக்ஷ்மி டாலரில் வச்சு எயிட்டீன் இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு ஷார்ட் டாலர் செயின் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து உங்களுக்கு மேட்சிங்காக ஜும்கா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபார்மிங் ஜும்கா வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு மீடியம் சைஸாக பேக் சைட் ஸ்க்ரூ பேக்ஸோட வந்துடும். ஸோ இந்த ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு thousand one fifty rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா டாலர் செயின் அப்புறமா வந்து இதெல்லாம் ரொம்ப காஸ்ட் ரேஞ்ச் அதிகமாக வரும். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு total cost combo price cost பார்த்தீங்கன்னா thousand one fifty rupees free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கோல்டு ஃபினிஷிங்லேயே கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு twenty four inch dollar chain, eighteen inch short chain with pendant, அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்மிங் ஜும்கா வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து thousand one fifty rupees free shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங் காம்போ தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு dollar chain, twenty four inch dollar chain, அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபார்மிங் லுக்கில் இருக்க ஒரு நெக்லஸ் வித் இயரிங் செட்டு வந்துடும். ஸோ டாலர் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னு டாலர் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு twenty four inches box pattern chain தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேட்சிங்காக நெக்லஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளவர் பேட்டர்ன்லேயே வந்து நெக்லஸ் வித் இயரிங் செட் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ நெக்லஸில் பார்த்தீங்கன்னா வந்து ரெட் அண்ட் க்ரீன் கலர் ஸ்டோன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கோல்டு லுக் ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக நெக்லஸ் செட்டாகவே வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். இந்த ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து thousand one double nine free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. So forming dollar chain necklace with earring set full செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand one double nine free shipping Tamil Nadu. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஃபார்மிங் டாலர் செயின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ஒன் கிராம் ஃபார்மிங் லுக்கில். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand one double nine free shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங் காம்போ தான் பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் ஹார்ட் அண்ட் பேட்டர்னில் necklace with earring set அந்த வந்து ஒரு டாலர் செயின் வந்துடும். ஸோ டாலர் செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சேம் நெக்லஸ் பேட்டர்ன்லேயே டாலர் கொடுத்துருக்கேன். இந்த டாலர் செயின் நெக்லஸ் வித் இயரிங்ஸோட ஃபுல் காம்போ செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு thousand one double nine free shipping வந்துடும். ஸோ டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் லுக்கில் பெண்ணன் கொடுத்து நெக்லஸ்மே வந்து உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான பேட்டர்னில் பேக் சைட் ஸ்க்ரூ பேக்ஸோட வந்துடும். ஸோ ஃபுல் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து thousand one double nine free shipping வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ செட்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand one double nine free shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங் காம்போ பார்க்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கேரளா பேட்டர்னில் ஃபார்மிங்கில் காம்போ கொடுத்துருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஜும்கா வந்துடும். ஸோ ஜும்கா பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு முல்லை நெக்லஸ் ஹேரம் செட் வந்து காம்போ வந்துடும். ஸோ முல்லை நெக்லஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங் லுக்கில் கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் வேர் பண்ணிங்கன்னா. ஸோ வந்து உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் பண்ணி வந்துடும். ரொம்ப ஃப்ளெக்சிபிள் டைப் தான், ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். ஸோ அந்த சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹாரமே கொடுத்துருக்காங்க. ஹாரம் பார்த்தீங்கன்னா வந்து சேம் கோல்டு லுக் ஃபினிஷிங்லேயே கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு ரெப்ளிகால இருக்கும். ஸோ வேர் பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக கோல்டுன்னு தான் சொல்லுவாங்க, யாருமே வந்து ஒரு நார்மல் ஐட்டம்னே சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த செட்டோட ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு thousand three double nine free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three double nine free shipping மட்டும்தான். ரியல் கோல்டு ஃபார்மிங் கலெக்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three double nine free shipping Tamil Nadu. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் தான் பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து கேரளா மாடர்ன் இயரிங்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேங்கோ டிசைனோட இருக்குது. ஸோ சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நெக்லஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்லஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கேரளா பேட்டர்ன் மாடலில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு மேங்கோ பேட்டர்னில் நெக்லஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு சிங்கிள் லைனில் மேங்கோஸ் இருக்குது. ஸோ அண்ட் then வந்து உங்களுக்கு சேம் பேட்டர்ன்லேயே வந்து ஹாரம் கொடுத்துருக்காங்க. ஹாரமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன் கிராம் லுக்கில் சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது சொல்லிட்டு அப்படியே வந்து கோல்டு மாதிரியே இருக்கும், ரெப்ளிகாவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செட்டோட ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand four fifty rupees free shipping வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைடல், செமி ப்ரைடலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் ஃபங்க்ஷன் வேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வேர் பண்ணிக்கலாம். கோல்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கு வாங்குற மாதிரி இல்லை. ஸோ இந்த செட்லாம் நீங்கள் வந்து ரியல் கோல்டில் வாங்கணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் ஆகும். பட் வந்து இருக்கிற ரேட்டுக்கு நம்ம வாங்க முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் லோ பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இருக்காது, ஷுவராக நான் சொல்கிறேன். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand four fifty rupees free shipping Tamil Nadu. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங்கில் வந்து நெக்லஸ் ஹாரம் ஜும்கா செட் காம்போ பார்க்குறோம். ஸோ இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல் கோல்டு லுக் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக அப்படியே யூனிக்காக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மேங்கோ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனோட இருக்குது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக வந்து ஹாரம் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு ஹாரம் கொடுத்துருக்காங்க. ஹாரம் லென்த் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வித் வந்து உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். நெக்லஸ் பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் வித் பேக் செயினோட வந்துடும். ஸோ ரியல் கோல்டு லுக் ஃபினிஷிங்லேயே ப்ரீமியம் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ட் then வந்து உங்களுக்கு இதுக்கு வந்து ஜும்கா நான் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஜும்கா வேணாம், நம்ம முன்னாடி பார்த்த இயரிங்ஸ் பேட்டர்ன்லேயே வேணும் அப்படின்னாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இதுக்கு இதுக்கு காம்போ பார்த்தீங்கன்னா வந்து ஜும்கா கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு thousand four double nine free shipping. So வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மட்டும் தான் இந்த காம்போஸ்க்கு டிஃப்ரென்சஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு premium quality set real gold ஃபினிஷிங்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand four double nine free shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பொன் காம்போ பார்க்குறோம். ஸோ கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் நான் இப்போ கொடுத்துருக்கேன். இதிலே வந்து ruby white and then multi colour ஸ்டோனும் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து ரெடி ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் இருக்குது. Ruby white and then multi வந்து ஆர்டர் பேஸில் நம்ம டிஸ்பேச் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெனன் வந்து உங்களுக்கு பதக்கம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்லஸில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேங்கோ பேட்டர்னில் ஃபுல்லாக வந்து ரூபி ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு we pattern heart செயினோட பேக் செயின் அட்டாச் பண்ணி வந்துடும். சேம் பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு ஹாரம் கொடுத்துருக்காங்க. ஹாரம் லென்த் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு சேம் நெக்லஸ் பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு ஹாரம் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோட இருக்குது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பதக்கம் ஷேப்லேயே வந்து இயரிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸுமே ரொம்ப அழகாக ப்ரெட்டியாக கொடுத்துருக்காங்க. வித் ஸ்டோன் ஹேங்கிங்ஸோட வந்துடும். ஸோ இந்த ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் போட்டிருந்தோம். இப்போ வந்து ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க்கே எடுத்துக்கலாம். ஸோ பொங்கல் ஆஃபராக இப்போ நான் போட்டிருக்கேன், ஃப்ரீ ஷிப்பிங்கில் போட்டிருக்கேன் எல்லா கலெக்ஷன்ஸுமே. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆகும். ஸோ உங்களுக்கு பொங்கலுக்கு முன்னாடி வேணும் அப்படின்னா டைம் டிலே பண்ணாதீங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த ஃபுல் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு triple nine free shipping Tamil Nadu. Pongal வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களோட லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கூட இந்த வீடியோட கிஃப்ட் வின்னராக இருக்கலாம். Thank you so much for வாட்சிங்.